மாவட்டங்களுக்கு நீர் செல்கின்ற திட்டம் அது. கரூர்ல இருந்து, சிவகங்கையிலிருந்து, திருச்சியிலிருந்து, புதுக்கோட்டையிலிருந்து, மதுரையிலிருந்து விருதுநகர் போறது. அறிவிச்சாங்க, பதினாறாயிரம் கோடி அறிவிச்சாங்க. ஆனால் அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது போன்ற திட்டங்கள். அது இல்லாம இப்போ குறுவை சாகுபடி சரியான முறையில் நடக்கல. காரணம் தண்ணி கிடையாது. ஆண்டுதோறும் மேட்டூர் அணை ஜூன் இரண்டாம் தேதி திறக்கின்ற, பன்னெண்டாம் தேதி திறக்கின்ற மேட்டூர் அணை திறந்த ஆண்டு திறக்கல. இப்போ தண்ணி வந்திருக்கு. சம்பாவுக்காக தயார் நிலையில் இருக்கணும். ஏன்னா அந்த காவிரி டெல்டா பகுதியில் எல்லாமே தூர்ந்து போயிடுச்சு. காவாக்கில் இன்னும் தூர் வாரலை, கணக்குக்கு மட்டும் தூர் வாரி இருக்கிறாங்க. கடை கோடிக்கு நீர் போக போகிறது கிடையாது, எவ்வளோ தண்ணி வந்தாலும். இது ஒரு பக்கம் இருக்கிறது. அடுத்தது இந்த கோவை பகுதியில் கனிம வள கொள்ளை, இது சாதாரணமாக நடக்கல, மிகப்பெரிய அளவு நடந்துட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியும் இன்னும் அது அங்கங்கே அப்படி நீதிமன்றம் தீர்ப்பால தான் இதை கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதிகாரிகள் லஞ்சம் பெற்று, அரசியல்வாதிகளும் அந்த லஞ்சம் போய் ரெண்டு பேரும் உடனடியா நம்ம கொள்ளை நம்ம கனிம வளத்தை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது செங்கல் சூளையா இருந்தாலும் சரி, வேற எதுக்காக சரி, கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் அரசு அதுக்கு அது மெத்தனமா இருக்கு ஆஸ் யூஷுவல். ஏன்னா இதுல என்னன்னா வருமானம் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு. இந்த மின் கட்டண உயர்வு அதற்கு காரணம் என்ன? இந்த மின்சாரத்துறையில சரியான முறையில நிர்வாகம் இல்லை, ஊழல் ஊழல் ஒன்று. ரெண்டாவது மின்துறையில நிர்வாகம் சரியான இல்லை. ஊழல் எப்படி நடக்குது? தமிழ்நாட்டின் மின் தேவைகள் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் தேவைகள், கோடை காலத்து தேவைகள் இருபத்தாயிரம் இருபதாயிரம் மெகாவாட். அந்த இருபதாயிரம் மெகாவாட்ல ஐயாயிரம் மெகாவாட் தான் தமிழக அரசு தயாரிக்கின்ற மின்சாரம். மீதி இருக்கிற பதினைஞ்சாயிரம் மெகாவாட்ல கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மெகாவாட் மத்திய அரசிடம் பெறுகிறது, பதினோராயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெறுகிறது. அதுவும் அந்த உச்சத்தில் இருக்கிற அந்த காற்றாலைகள் மூலமாக ஒரு மூணு மாதம் கிடைக்குது அவங்களுக்கு. மற்ற காலத்தில் சராசரியா தமிழக அரசு மின்சாரம் தயாரிக்கிறது ஒரு யூனிட் வந்து மூன்று ரூபாய் நாற்பது பைசானா, தனியாரிடம் இவங்க வாங்குறது வந்து பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட். பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்கிட்டு இருக்காங்க, தனியார் கிட்ட வாங்குறாங்க. அதனால்தான் வேண்டுமென்று தமிழக அரசு அதோடைய மின் திட்டங்களை தொடங்க தயங்கி கொண்டிருக்கிறது. இப்ப மட்டும் இல்லை, இது கடந்த பத்தாண்டு காலமா பார்த்துட்டு இருக்கோம். அறிவிப்பு தான் வருது தவிர அவங்க வேணுமே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அது தொடங்க மறுக்கிறாங்க. ஏன்னா தனியாரிடமிருந்து கமிஷன் அதிகமா வரும், அது ஒரு காரணம்.
கோவை மாநகரம் பார்த்தீங்கன்னா ஒரு சாலை கூட கிடையாது. எண்பது விழுக்காடு சாலைகள் பழுதடைந்திருக்கிறது. ஒரு சின்ன மழை பெஞ்சா போதும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ஏம்பா மேயர் ரிசைன் பண்ணிட்டாங்க?
இல்லை, புகார் வேறன்னா நிறைய.
இது இதுக்கு ஒரு விசாரணை நடத்தணும், விசாரணை நடத்தணும். அதில் ஆ அது இல்லாமல் ஒரு இந்த குப்பையை எரிஞ்சதில் அந்த குப்பையை அணைக்கிறதுக்கு இப்போ எழுபத்தி ஆறு லட்சம்,
டீ காஃபிக்கு
எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு லட்சம்
எழுபத்தி ஏழு லட்சம்
இருபத்தேழு லட்சம் டீ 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 செலவு
டீ டீ செலவு மட்டும் இருபத்தி ஏழு. எங்கே இருந்தப்பா வந்தது டீ? சைனாவில் இருந்ததா வந்ததா?
தெரியல.
இல்லை, இங்கேயே வந்ததா?
டீசல் செலவு இருபத்தி ஏழு லட்சம்.
ஆ இதெல்லாம் வந்து நிச்சயமாக விசாரணை செய்து இதில் யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ கடுமையான நடவடிக்கை அவர்கள் மீது உறுதியாக எடுக்கணும். அதில் இந்த இந்த பகுதி வளர்ச்சிக்காக இன்னொன்று அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அது எப்போ தான் கொண்டு வர போறீங்க? அதில் என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏற்கனவே அரைகுறையாக கொடுத்துருக்கேன் இந்த திட்டத்தை. மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் திட்டம் கொண்டு இருக்கணும். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு தான் திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க. அங்கேருந்து புல்லூர் அணையிலேருந்து தண்ணி வந்ததுன்னா கிரேடியன் மூலமாக இந்த பக்கம் வரும். காளிங்கராய வாய்க்கால் மூலமாக கொண்டு வந்து திருப்பி நீர் ஒரு பம்ப் மூலயமா எடுத்துக்கிட்டு அரைகுறையாக இன்னும் அது முடிக்கலைன்னா இப்போ தென்மேற்கு பருவம் மழை வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தண்ணியெல்லாம் நம்ம கடலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லைன்னு ஒரு சூழலில் செய்யறதெல்லாம் வந்து இது ஒரு நிர்வாக திறமை சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லுறது. இதில்
பாண்டியார்.
பாண்டியார் புன்னம்புழா திட்டம் இது எவ்வளோ காலமாக நம்ம ஒரு கோரிக்கை. நல்லார் பாம்பார் திட்டம், பாண்டியார் புன்னம்புழா திட்டம், இந்த ரெண்டு திட்டத்தும் அறிவிக்கவே செய்யுங்க, நிதி ஒதுக்கீடு செய்யுங்க, கொடுவாங்க. எப்போ பண்ண போறீங்க? ஏன்னா காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தில் இதுதான் வருங்காலத்தில் பெரிய பிரச்சனையே இதுதான். அதனால இதுல முக்கியத்துவம் கொடுங்க, இதுல நிதி ஒதுக்கீடு அரசு செய்யணும். எங்கேயாவது வாங்குங்க, நிதி வாங்குறதுன்னா இங்கே வாங்குங்க, எங்கேயாவது வாங்கிக்கிட்டு. ஏன்னா இதெல்லாம் முதலீடு திட்டங்கள், இதில் இது கேபிட்டல் ஸ்கீம்ஸ், இதெல்லாம் முதலீடு திட்டங்கள். இதில் இதில் தான் வருங்காலத்தில் நம்மளுடைய சந்ததியினர் வந்து இருப்பாங்க, நல்லா இருக்கணும். அதில் அது இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து கஞ்சா எங்கே பார்த்தாலும் கிடைச்சிட்டு இருக்குது. முதலமைச்சர் இவ்வளோ முறை க புகார் கொடுத்தாலும் ஏதோ ஒரு கூட்டத்தை நடத்துறாரு, அவ்வளோதான். ஆனால் யாரும் பிடிச்ச மாதிரி தெரியல. ஆனால் கஞ்சா one point one, two point O, three point O, four point O, five point ஓன்னு அப்பப்போ ஒரு கஞ்சா டிரைவ், அதில் ஒரு ஐயாயிரம் பேர் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்க பதினஞ்சு நாள் வெளியில் வந்துடுறாங்க. ஏன்னா இந்த மதுவை கொடுத்து மூன்று தலைமுறை நாசப்படுத்திட்டாங்க. அடுத்தது கஞ்சா இந்த தலைமுறையை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு பொட்டலம் கஞ்சா விற்க முடியாது. காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு பாக்கெட்டு சாராயம் விற்க முடியாது, கள்ளச்சாராயம் விற்க முடியாது. இப்ப புது சட்டத்தை, இந்த கள்ளச்சாராயம் விற்கிற சட்டத்தை வந்து இன்னும் வலிமைப்படுத்தி இருக்கிறாங்க. அதில் யாராவது கள்ளச்சாராயம் வித்தாங்கன்னா ஆயுள் தண்டனை பிளஸ் பத்து பத்து லட்சம் ரூபாய் அபராதம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த சந்து கடையில் விற்கிறாங்களே அவங்களும் என்ன பண்ணலாம்? இப்போ அதுவும் கள்ளச்சந்தை தானே, அதுவும் கள்ள சாராயம் தான். அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் கள்ள சாராயம் தான். கள்ள சந்தையில விற்கிறது கள்ள சாராயம் தான். அப்ப அவங்களையும் தானே பிடிச்சி உள்ள போடணும், ஆயுள் தண்டனை கொடுக்கணும். யார் இதை விற்கிறா? திமுக காரன் தான் விற்கிறாங்க. யார் பார் நடத்துறா? திமுக காரன் பார் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு ஒரு சமுதாயங்களை சமுதாயங்களே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமானது என்னன்னா, தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உடனடியாக அறிவிக்கணும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து ஆகின்ற ஒரு சூழல் வந்திருக்கிறது. இது மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை. உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அது என்னைக்கு வேணா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு எடுப்பாங்க. எடுத்தாங்கன்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வி, நீங்க ஜாதிவாரி கணக்கு நடத்துறீங்களா தான் கேட்க போறாங்க. எந்த அதிகாரத்தில் இந்த சட்டம் இருக்கிறது, அதாவது இந்த இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்க போறாங்க. இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டாங்க. நமக்கு பாதுகாப்பு இருக்கு, ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு இருக்கு. ஆனாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னாங்கன்னா அது அதுக்கு மேல மறுப்பு கிடையாது. அதனால அது எப்போ வேணா வரும். இதை தொடர்ந்து முதலமைச்சர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம், அதிகாரிகிட்டையும் அமைச்சர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க பொய் பொய்யா சட்டமன்றத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பேசிட்டு இருக்கிற முதலமைச்சர், எல்லா அதிகாரமும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் பீகார்ல Indian Statistical Act two thousand eight படி தான் அங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து பீகார் உயர்நீதிமன்றமும் அது தடை கொடுக்கல, உச்ச நீதிமன்றமும் தடை கொடுக்கல, அதை அனுமதிச்சிருக்கிறாங்க. அதே போன்று ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க, கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க, தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றது ஏத்துக்க முடியாது. Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு. அப்ப முதலமைச்சருக்கு இருக்காதா என்ன? உடனடியாக நடத்துங்க. ஏன்னா இவங்க ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் வந்து முதலமைச்சர் தயங்குறாரு. என்ன அரசியல் காரணம்னு அதுவும் விளக்கி சொல்லணும் அவரு. இது சமூக நீதி பிரச்சனை, இது சமூக நீதி பிரச்சனை. ஏன்னா இந்திய அவர் சொல்றது இந்திய அரசு மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்றாரு. மத்திய அரசு எடுத்தாங்கன்னா அது வந்து சென்சஸ், அதாவது மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ஒவ்வொரு பத்து ஆண்டுகள் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா நாள் எடுக்கல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எடுக்க போறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுத்தாங்கன்னா அது கூட வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வந்து ஜாதியுடைய தலையை தான் எண்ணுவாங்க. அந்த சமுதாயம் எந்த நிலையில சமூக பின்தங்கிய நிலையில இருக்குன்னு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, எடுக்க முடியாது.
அல்ல உண்மையிலே நீங்க உங்களுக்கு சமூக நீதி மீது அக்கறை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில இருக்கு, சமூக பின்தங்கிய நிலையில இருக்கு, பொருளாதார நிலையில இருக்கு அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தணும்னா சர்வே எடுக்கணும், காஸ்ட் சர்வே எடுக்கணும். காஸ்ட் சென்சஸ் வந்து தலையை தான் எண்ணுவாங்க. காஸ்ட் சர்வேனா இப்போ ஒரு மலை குறவர் சமுதாயம் இருக்குன்னா அந்த மலை குறவர் சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க என்ன எத்தனை பேர் அதில் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வீடு இருக்கு, குடிசையில் இருக்கிறாங்களா, வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறா, பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க, அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்காங்களா, எடுத்து அவங்களுக்கு ஏற்ப திட்டங்களை கொடுக்கணும். நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ அதிகப்படுத்தி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுதான் உண்மையான சமூக நீதி. அதை விட்டுட்டு நான் எடுக்க மாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் எல்லாம் வந்து கோழைத்தனம். நான் பார்க்குறேன் அதிகாரம் இல்லைன்னு சொல்றது இது கோழைத்தனம். இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு சொல்றது. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா என்ன? அவர் எடுத்தாரு, சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்குச்சு, ஹைகோர்ட்டும் ஒத்துக்குச்சு. அப்புறம் உங்களுக்கு என்ன பயம் எடுக்கிறதுக்கு? மீண்டும் சொல்றேன், அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. அப்படி ஒரு காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணா அன்னைக்கே திமுக அரசு கவிழும், அன்னைக்கே வீட்டுக்கு போக வேண்டியதுதான், கட்சியே போயிடும். அப்புறம் இதெல்லாம் மீண்டும் திருப்பி திருப்பி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர் ஸ்டாலின் அவர்கிட்ட தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். வேற ஏதாவது இருக்கா, இஷ்யூஸ் இருக்கா?
நிதி ஆயோக்ல நிதி ஆயோக்ல முதல்வர் பண்ண போல அதே போல பீகார், ஆந்திராவுக்கு வந்து சிறப்பு நிதி கொடுத்துருக்காங்க.
பாலம் இருக்க மூணு
ஆனா வந்து அங்க இருக்கிற நிதி மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, தமிழகத்துக்கு ஃபிளட் எல்லாம் வந்தது ஆனா தரல அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுடைய பார்வை.
இல்லப்பா,
நீங்க அதே போல இருபத்தஞ்சு எம்பி இருந்தா தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எம்பி இருந்தா தான் அந்த திட்டங்கள் வருமா?
இப்போ நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல தமிழ்நாடு எதுவும் வராதாண்ணா? இது வரைக்கும் ஒவ்வொரு பட்ஜெட்லயும் எந்தெந்த எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லியிருக்கிறாங்களா? காங்கிரஸ் இவ்வளவு காலமா பட்ஜெட் போட்டிருக்குது, காங்கிரஸ் வந்து எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லியிருக்காங்களா, பட்ஜெட் சொல்லியிருக்காங்களா? திட்டங்கள் வரும், வரக்கு எல்லா மூலியமா திட்டங்கள் வரும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் பட்ஜெட்ல கூடுதல் திட்டங்கள், கூடுதல் நிதி ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க. அதுல என்னன்னு கொஞ்ச நாள்ல தெரிய போகுது நமக்கு. இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்ல, ரயில்வே துறையில தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி, இந்த ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி. ஸோ கூடுதலாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ரயில்வே துறையில போன்ற ஒவ்வொரு துறையிலும் கூடுதலாக தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால பேர் சொல்லலை, அதனால ஒண்ணுமே இல்லை அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்லை. இன்னொன்று நான் கேட்கிறேன், கடந்த ஆண்டு கூட வெள்ளம் வந்த நேரத்தில் நான் சொன்னேன், மத்திய அரசு கொடுக்கணும், அதில் தப்பு தப்புல கொடுத்துதான் ஆகணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே வேலையில நான் மாநில அரசு கேட்கிறேன், தமிழக அரசு கேட்கிறேன், நீங்க ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க, சாரி மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஆயிரம் கோடி உங்களால வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா?
அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாதா? வெள்ளம் வரும் தெரியும் இல்ல, வறட்சி வரும் தெரியும் இல்ல, அப்போ உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியாத உங்களால? எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும் மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது. மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும், அது வேற. நானும் சொல்ற, மாநில அரசு உங்க கடமையே இல்லையா?
நிதி பற்றாக்குறை.
என்ன பற்றாக்குறைங்க? இது திட்டமிடுதல், இதுல இது திட்டமிடுதல், இதுதான் உண்மையான திட்டமிடுதல். அடுத்த ஆண்டு வெள்ளம் வரும், அடுத்த ஆண்டு வறட்சி வரும், விவசாயிகளுக்கு பண்ணணும், நீங்க உங்க பட்ஜெட்ல கொடுங்க.
தேர்தலுக்கு முன்பு வந்து பிரதமர் மோடி மூன்று நான்கு முறை வந்து தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. அதே போல மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. ஆனாலும் இந்த பட்ஜெட்ல தமிழகத்தின் பெயர் இடம்பெறல, தமிழகத்துக்கு என்று தனியாக நிதி ஒதுக்கல அப்படின்றதுதான் இன்று
கேரளா பேரும் வரல, கர்நாடகா பேரும் வரல, மகாராஷ்டிரா பேரும் வரல, மத்திய பிரதேசம் பேரும் வரல, ராஜஸ்தான் பேரும் வரல, ஹிமாச்சல் பேரும் வரல, டெல்லி பேரும் வரல.
மற்ற மாநிலங்கள்
அப்ப எந்த எல்லா மாநிலம் பேரும் வரல. இது ஒரு பெரிய பிரச்சனையா?
தேர்தலுக்கு தேர்தலுக்கு முன்பு வாக்கு சேகரிப்பதற்காக அத்தனை முறை தமிழக
பேர் வராத ஒரு பிரச்சனையா? இல்ல இல்ல, நான் இரு இரு நான் சொல்றது பட்ஜெட்ல ஒரு மாநிலம் பேர் வராது ஒரு பிரச்சனை. அப்போ நிதி வருது இல்ல, திட்டங்கள் வருது இல்ல, அப்புறம் பேர் வருது இல்ல, அதுன்னு அரசியல். அது பேர் வரல,
எல்லா மாநிலத்துக்கும் தான் நிதி வருது.
எல்லா மாநிலம் நிதி வருது. இப்போ இல்ல இல்ல இப்ப ஆந்திரா இல்ல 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 இப்ப
பீகாருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் தமிழகத்துக்கு கொடுக்கல. அதை பத்தி ஏன் கேள்வி எழுப்ப மாட்டேங்க? என்ன கேள்வி? தமிழகத்துக்கு ஏன் பீகாருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை ஏன் தமிழகத்துக்கு கொடுக்கலன்னு சொல்லி பாமக கேள்வி.
இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல எல்லா மாநிலத்திலையும் பேர் சொல்றதுக்கு, அதாவது ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை மணி நேரம் பட்ஜெட் பண்றாங்க. அது எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லி இந்தந்த மாநிலத்தில் இந்தந்த திட்டம், அந்த மாநிலம் அந்தந்த திட்டம்னு பட்ஜெட்ல சொல்ல முடியாது. நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி, அதுல நூறு நூறு தொழில் திட்டங்கள் இருக்கு, தொழிற்பேட்டைகள் இருக்கு நூறு. அதுல தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இல்ல பத்து கிடைக்க போகுது. அது என்ன, எந்த பகுதி என்ன இல்லைங்க, அதுல அதுல எங்க என்னன்னு பேசித்தானே பண்ணணும்.
இல்ல போதும் அப்படின்ற மனப்பான்மையோட இருக்கணும் அப்படின்றதுதான் பாமக கருத்து.
எவ்வளவு கொடுத்தாலும் தெரியுமா உனக்கு? உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு கொடுத்தா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்ல.